அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, முப்பது இருபது அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு குரு செகண்ட் பிளேஸில் டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. ஸோ அது மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது நிறைய பணத்தை வந்து ஈர்ப்பார். அதாவது சொல்லப்போனால் இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது ரொம்ப நாளாக டல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸை வந்து தூக்கி நிறுத்துவார். அது மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும். இப்போ ஒர்க்கே கிடைக்காம இருக்கீங்க அப்படின்னா சடனாக ஏதாவது ஒரு நல்ல ஒர்க், இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணதுக்கு பரவாயில்லப்பா, நல்ல ஒர்க்கில் நம்ம ப்ளேஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்படுற அளவுக்கான ஒரு நல்ல ஒர்க் கிடைக்கும். இல்லை ஆல்ரெடி ஒர்க் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு ப்ரொமோஷன், ஏதாவது சேலரி இன்க்ரிமெண்ட், அது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பண வரவை உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பார். பணங்கிறது உங்கள் கையில் புழங்கிக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு செல்வ செழிப்பை வந்து கொடுப்பார். செல்வ செழிப்பு நல்லா இருந்தாலே மேக்ஸிமம் ஃபேமிலியில் உள்ள பேர்டன்ஸ் உங்களுக்கு குறையும். ஃபேமிலியை பொறுத்தவரை உங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளையும் சரி கட்டி கொண்டு வருவார். இப்போ ஒரு திருமண ரீதியாக ஒரு பிரச்சனை, திருமணமே ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவருக்கு, ஆ சரிப்பா உனக்கு கொஞ்ச நாள் நான் திருமணம் பண்ணி வச்சிட்றேன் அப்படின்னு குரு சொல்லிட்டு போயிடுவார். டக்கு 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 டக்குன்னு எதெல்லாம் டிலேவாக இருந்துச்சோ அதெல்லாம் சீக்கிரம் நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்தாப்பா காது ஊத்து அப்படின்னு சொல்லி போன மாதம் பத்திரிக்கை கொடுத்துருப்பீங்க. அடுத்த மாதம் இந்தாப்பா எனக்கு கல்யாணம் மறக்காமல் வந்துரு அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கு அடுத்த மாதம்னு பார்த்தா இந்தாப்பா எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்து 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 அடுத்துன்னு சுப நிகழ்ச்சிகள் நிறையா நீங்கள் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் நீங்கள் வாங்கியிருந்த கடன்களை வந்து எப்படி சால்வ் பண்ணுறீங்கன்னே தெரியாது. சீக்கிரமாகவே அந்த கடன்களை கட்டி முடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த குரு உள்ளே வந்த உடனே ஒரு ஃபோனை போட்டு எவ்வளோப்பா கடன் இருக்குது, ஒரு லட்சம் ரூபா, ஆஃப்டர் ஒரு லட்சம் ரூபா, இதுக்கு தான் பாடுபடுத்தினியா, ஃபோன்பேவா ஜிபேவா அப்படின்னு கேட்பீங்க. அந்தளவுக்கு ஓரளவுக்கான பண வரவை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார். அதே போல் அந்த குரு பார்வை இருக்குல்ல, அது சாதாரண பார்வை இல்லைங்க. இப்போ நீங்கள் ஏதாவது உடல்நிலையில ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம், எதுவுமே சரியாகலை அப்படிங்கும்போது இந்த குரு என்ன செய்வார் அப்படின்னா, இந்தாப்பா இதான் உனக்கு சரியான பிளேஸ், இங்கே போய் நீ பாரு அப்படிங்கிற ரூட்டை ஆட்டோமேட்டிக்காக யாரோ ஒரு மூலியமாக உங்களுக்கு காட்டிடுவார். ஸோ சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த சொல்யூஷன் ரெமடிங்கிறது கிடச்சி உடல்நிலை ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் இந்த மேச ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு வர்றதுனால சொன்னால் சொன்ன வார்த்தை தான், அந்த வார்த்தையை மீற மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்களா அவ்வளோதான். துளசி வேணால் வாசம் மாறலாம், ஆனால் அந்த மேச ராசிக்காரன் வாசம் மாற மாட்டான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கமிட்மெண்ட் வச்சுட்டிங்கன்னா அதுதான், நான் அதை பண்ணி முடிச்சுட்டு தான் மித்த வேலை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கர்வமாக ஒரு ஹோப்ஃபுல்லாக மித்தவங்க முன்னாடி ஒரு ரெஸ்பெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் எதெல்லாம் அந்த குரு பகவான் நம்ம கிட்ட வரும்போது நம்ம கவனமாக இருக்குங்கிறத பார்க்கணும். முதல் விஷயம் மணி டிரான்சாக்ஷன். குரு பகவான் பாட்டுக்கு உள்ளே வந்துட்டு உங்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்துருவாரு. அந்த நிறைய பணம் வந்ததுனால டிரான்சாக்ஷனில் கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாகும். அதனால வந்து டிரான்சாக்ஷனை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். கணக்கு வழக்குகளை இன்றைக்கி எவ்வளோ செலவு பண்ணோம், நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணோம், இன்றைக்கி இவங்கள்ட்ட எவ்வளோ கொடுத்துருக்கோங்கிறத அப் டு டேட்டில் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி கரெக்டாக வைங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the month நீங்கள் போட்டு பிச்சுக்கூடாது. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எங்கே போச்சு, அந்த பத்தாயிரம் எங்கே கொடுத்தோம் அப்படிங்கிற யோசனைகள் உங்களுக்கு அதிகமாக நடக்கும் இந்த குரு பகவான் வர்ற காலகட்டத்தில். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட், ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க, இல்லை ட்ரேடிங் போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, அதை பா ப்ராப்பரான ஒரு பேப்பர் ஒர்க் இருக்கணும். எதை ஏதாவது ஒரு ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்கணும். நம்ம இதில் போட்டால் இதில் வரும், எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் வரும், எத்தனை பர்சன்டேஜ் வராது அப்படிங்கிற அந்த துல்லித கணக்கு வழக்கை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு இனிமே அமையும். அதாவது இந்த மொத்த குரு பயிற்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம் தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.